Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். sweet corn payasam ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். எப்பயுமே ஸ்வீட் கார்னை வேக வச்சு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்தாலும் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த sweet corn payasam செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு corn பாயில் பண்ணி அதில் பாதி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். திரி திரியாக இருக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சிருங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது அதே பேனில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல corn, அது சேர்த்திக்கோங்க. sweet corn வேக வச்சு சேர்த்திக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வேக வைக்காமல் சேர்த்துனா டேஸ்ட் அவ்வளோக்கா இருக்காது. இதை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/2 லிட்டர் காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது, அது இது கூட சேர்த்திக்கோங்க. காய்ச்சி ஆற வச்சுருக்கணும் பாலில், நீங்கள் சூடாகவே சேர்த்திடாதீங்க, திரி திரி ஆயிரும். ஆறுனதுக்கப்புறம் இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா மிக்ஸ் ஆயிடணும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கோங்க. க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும், அதனால இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தணும். அதையும் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. 1/2 கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சர்க்கரை வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை கரைஞ்சிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா போதும், பாயாசம் டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான sweet corn payasam ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்கன்னா உடனே ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு இது சூப்பரான டிஷ்ஷு. இல்லை ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுனாலும் உடனே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.